அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Zaminas kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா mutton pepper fry தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 200 கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து ஹோல் ஸ்பைசஸ் எடுத்துக்கலாம். சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், குருமிளகு 1 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் 4, பூண்டு வந்து ஒரு 15 பல்லுக்காட்டை எடுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலை தழை வந்து ஒரு கொத்து. இப்போ என்ன பண்ணலாம்னா கறியை வந்து வேக வச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் வந்து கறி எடுத்துட்டு அதில் வந்து ஒரு கையளவு இவ்வளோ இவ்வளோ உப்பு போட்டு தண்ணி ஊற்றி விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிட்டு குக்கர் போட்டு மூடி விசில் போட்டு ஹீட் பண்ணி ஒரு கறி வேகிற அளவுக்கு ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில் உங்களோட குக்கரை பொறுத்து வேக வச்சு எடுத்துக்கலாம். குருமிளகு, வரமிளகாய், சீரகம் இதெல்லாம் வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, கறி வந்து நல்லா வெந்து வந்துச்சு. அடுத்தது வந்து நம்ம இந்த மசாலாவை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஹோல் ஸ்பைசஸ் இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டோம். பூண்டு வந்து தட்டி வச்சுட்டோம். அடுப்பில் கடாய் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். இல்லைனா நீங்கள் கோகனட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக வரும். அடுத்தது வந்து எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு கை அளவு கருகாப்பில் தழை வந்து போட்டுக்கலாம். கருகாப்பில் போட்டு கருகாப்பில் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, கருவேப்பிலோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா பிளாக் கலர்ல சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த பூண்டு, தட்டி வச்சிருந்த பூண்டும் இந்த ஸ்பைசஸும் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த பூண்டோட பச்சை வாசனை போற வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா 2 மினிட்ஸ்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் வணக்கணும். பாருங்க, ஸ்பைசஸ் கருவேப்பிலை தழை நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா கறியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வணக்கலாம்.
லாஸ்ட்டாக கொஞ்சமாக பாருங்கள், கறி ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு டைம் ஒரு ஜஸ்ட் அப்படியே ஒரு கிளறு கிளறிட்டு எடுத்துட்டா மட்டன் பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அருமையான மட்டன் பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் சூப்பராக வந்திருக்கு. வீட்டில் நீங்களும் சமைச்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.